அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது வலையொலியில் மீண்டும் இணைந்திருக்கும் நண்பர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் திரு பாபு அவர்கள் தான். அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடுவோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு தனியார் துறை, இப்போ யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை மெயின் சேனல்ஸாக இருக்கட்டும், ஒரு இந்த மக்கள்லாம் கூப்பிட்டு வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸு, இந்த IAS தேர்வுக்கு படிக்கிறவங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்கள முன்னாடி உட்கார வச்சு ஒரு கட்சி தலைவர்கள் வந்து பேச விடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பேச விடுற ஆள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைவர் அண்ணன் seeman அவர்கள் தான் பேச விடுறாங்க. இத்தனை நாள் இல்லாம இது இருந்தது, அதான் முன்னாடி இருந்தது, நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனா நடுவில் வந்து ஒரு நிறைய பணிகள் மூலமா இதெல்லாம் தவிர்த்து கொஞ்சம் வராம இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வர ஆரம்பிக்குது. அவர் அதுவும் இல்லாம மற்ற தலைவர்களுக்கு கொடுக்குற நேரத்தை விட இவருக்கு அதிகமான நேரத்தை கொடுக்குறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எங்களுக்கு வரவேற்கப்பட்டது தான். இது என்ன இப்ப எப்படி சொல்றது, இந்த கேள்விக்கு பதில் கொடுக்குற ஒரே ஆள் அண்ணன் செந்தமிழ் seeman தான். இவரை தான் கூப்பிட்டு பேச முடியும், வேற யாரை கூப்பிட்டு பேச முடியும்? எதிர்ப்பு எங்களுக்கு கிடையாதுல்ல. எந்த இப்போ ஆரம்பத்துலலாம் seeman எந்த காலேஜுக்குள்ளேயும் வந்து பேசக்கூடாது, அவர் அரசியல் பேசக்கூடாது காலேஜில். இப்போ ஒரு ஒரு டைமுமே அந்த அரசியல் பேச தானே கூப்பிடுறாங்க. ஒரு ஒரு பதிலும் கேட்குறாங்கல்ல, கேட்குற பதிலுக்கு அண்ணன் கொடுக்குறாரா பதில்? கரெக்டாக பதில் கொடுக்குறாரு. இது ஐயா ஸ்டாலின் கிட்ட கேட்டு பாருங்க, பதில் கொடுத்துருவாரா? இல்லை விஜய் கிட்டே கேளுங்க, அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க கூட அந்த கரெக்டாக பதில் கொடுக்க முடியாது. இவர்கிட்ட நீங்க எழுதி கொடுத்து தான் இந்த பதிலை கேட்குறாங்களா? இல்லை நான் போக முன்னாடி நான் 10 கேள்வி, நான் வந்து 10 கேள்விக்கு நான் எழுதி கொடுக்குற கேள்வியை தான் நீங்க கேட்கணும்னு அண்ணன் சொன்னாரா? பசங்களா கேட்குறாங்க, படித்த பசங்களா கேட்குறாங்க. ஒன்று ஒன்று கேட்கவில்லை, ஒரு ஒரு கேள்விக்கு அர்த்தம் நானும் பார்க்குறேன். அது பேசையில் ஒரு ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. அண்ணா அதுக்கு அர்த்தம், அண்ணா அப்போ நான் வந்து என்னுடைய சொந்த தொழில் தான் பார்க்கணுமா, அப்போ நான் படிச்செல்லாம் இது ஆகக்கூடாதான்னு கேட்குறாங்க கேள்வி. அதுக்கு அண்ணன் பதில் கொடுக்குறாருல்ல, என்ன கேள்வியோ அதுக்கு பதில் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு உள்ள வர்றது. இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி இன்னும் மேலே எப்படி சொல்றது, ரெண்டாவது கட்சியாவோ எதிர்கட்சியாவோ உட்காரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுங்களோட இருப்பெல்லாம் நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஒரு ஒரு காலேஜ்லையும் பேசவில்லை.
இத்தனை தேர்தலுக்கு, இத்தனை எலெக்ஷனுக்கு, இத்தனை தேர்தலுக்கும் இத்தனை எலெக்ஷனுக்கும் இல்லாத ஒரு ஊடக வெளிச்சம் இந்த வருஷம், அதுவும் இந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ள வந்து உங்களுக்கு ஊடக வெளிச்சம் அதிகமா இருக்குதான் நான் பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம அண்ணனை பற்றி இது பண்ணுறது தான் எல்லா இதுலேயும் என்ன ஒன்று கே டிவியில் சன் டிவியில் போட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய இது. விஜய் ஜெயா டிவியில் போட மாட்டாங்க. மீதி எல்லா சேனல்கள்லையும் போடுறாங்க. புரியுதுங்களா? அண்ணனை ஃபர்ஸ்ட்லாம் காட்ட மாட்டாங்க. அண்ணன்கிட்ட ஒரு நல்ல கருத்து இருக்கு, எங்கே ஜெயிச்சு வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வாருன்றதை இந்த எங்கள் அப்போ என்ன அண்ணன் சொன்னார் 2016ல, என் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, என் பசங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, எனக்கு வாக்கு செலுத்துறவங்களாம் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாம் படிச்சுட்டாங்க, இப்போ காலேஜ் முடிச்சுட்டாங்க, மேற்கொண்டு இப்போ திரும்பி காலேஜ் சேர போகிறாங்க, வாக்கு செலுத்துறாங்க. அதுக்குள்ளே இந்த அணில் வந்து ஏதாவது ஒரு குட்டி கலகம் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை தான். நாங்கள் ஐயா கமலும் வந்தாரு. அவர்னால நாங்கள் ஒன்றையும் ஓடி போய் ஒளிஞ்சிடல, புரியுதுங்களா? நாங்களாம் அப்போ வாக்கு வாங்கி தான் இருந்தோம். அப்படி இருந்த மூணாவது கட்சியாக நாங்கள் ஓட்டு வாங்கிட்டோம், புரியுதுங்களா? அவர் திராவிடரோட போயிட்டாரு. அப்படி அப்படி ஏவப்பட்ட அம்பு தான் எல்லாமே. எப்படின்னா நாம் தமிழர் கட்சி எப்படியாவது வீழ்த்தி விட்டுருந்தோம், எப்படியாவது நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணது தான் ஐயா கமலையும் தூக்கிட்டு வந்து போட்டாங்க. அடுத்து இப்ப விஜய் வந்தார்ல, அவரும் ஒரு அம்பு எங்க நம்ம தேர்தலில். ஆனா அவர் வந்து ஒரு பதவி வந்தா எப்படின்னா ஒரு பதவி மோகம்னு சொல்லுவாங்க தெரியுமா, என்ன பேசணும்னு தெரியாம பேசினாரு, அதுல மாட்டிக்கிட்டாரு. இப்ப அண்ணன் தான் பேசுறாரு, பல இது பேசிட்டு இருக்காரு, ஏன் எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு வராத வழக்கு உனக்கு ஏன் வந்தது? ஏன் வந்தது? விஜய்க்கு ஏன் வந்தது? அந்த 41 பேரை கொண்ட இடத்துல நீ அங்கேயே நின்று, அங்கேயே இருந்து உன் கட்சிக்கு உன்னுடைய கூட்டத்துக்கு வந்த மக்களை உன்னால நின்று பார்க்க முடியல, நீ அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு ஓடுற, அப்போ நீ வந்து ஒரு தகுதியான தலைவனா? இப்ப அது அது அதுதானே புரியுது, ஒரு புரிதல் அதானே. இப்ப எல்லா கூட்டத்திலையும் அண்ணனை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்கன்னா, கூப்பிட்டா வராரு, நீங்க அழைப்பு கொடுக்குறீங்க, நாங்களா வரோன்னு சொல்லல, அண்ணனுக்கு அழைப்பு வருது, அண்ணன் போய் பேசுறாரு. அதுதான் நம்மளுடைய 2026 தேர்தலுடைய வெற்றி.
நீங்க 2026 தேர்தல் வெற்றி அப்படின்றீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் 21 தேதி திருச்சியில வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு நினைக்கிறேன் அந்த தலைப்பு. அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்ப
அதுக்கான வேலைப்பாடெல்லாம் இப்போ ஒரு ஒரு தொகுதிக்கும் வந்து இப்போ என் தொகுதியில் 7 வட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன். 7 வட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு வட்டத்துக்கு ஒரு வாகனம் போட்டாலும் 52 பேர் ஒரு சீட்டு. இப்போ 7 வட்டம்னு எத்தனை ஆயிடுச்சு கணக்கு பண்ணிங்க? அதாயிடுச்சு. 7 பஸ்ஸு, 7 வாகனம், 7 பெரிய பேருந்து நாங்கள் பிடிச்சிருவோம். மக்களை கூப்பிட்டுட்டு போவோம், காசு கொடுக்க மாட்டோம். எப்படி கட்சிக்காரன் தான் எல்லாரும். ஒரு ஒரு வட்டத்துலேயும் 100 பேர் 150 பேர் பயணிக்கிறான். ஒரு ஒரு வட்டத்துலையும் ஒரு ஒரு குழுலையும் 100 பேர் 150 பேர் பயணிக்கிறாங்க. நம்ம வாகன ஏற்பாடும் உணவு ஏற்பாடும் பண்ணிட்டா நம்ம அவங்கள கூட்டிட்டு போயிட்டு ஒரு நாள்ல கூப்பிட்டு வந்துட போறோம். புரியுதுங்களா? நம்மளுக்கு கட்சிக்கு வர்றவங்க எல்லாருமே. அதனால சிறப்பாக நாங்கள் இந்த வருஷம் மாபெரும் மாநாடு 2026 பிப்ரவரி 21, அது மாபெரும் மாநாடுனா குடும்ப நிகழ்வு. ஏன்னா அதுல வேட்பாளர் அறிவிக்க போறாங்க. வருஷம் வருஷம் நாங்க அந்த தேர்தலுக்கு நம்ம வேட்பாளர் அறிவிக்கல ஒரு மாநாடு போல தான் போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த வருஷம் பெரிய மாநாடா அண்ணன் வரணும்னு சொல்லியிருக்காரு. என் குடும்பத்தை எங்க அம்மா முடியாம கூட இருக்கு, நான் ஒரு வச்சிருக்கேன். எங்க அம்மாவுக்கு ஒரு வீல் சேர் போட்டு எங்க அம்மாவையும் கூட்டு போகலான்னு முடிவு பண்ணிருக்கேன். அவங்க நடக்கலனாலும் பரவாயில்ல, அவங்கள டைப்பரை மாட்டி அவங்கள கூட்டு அண்ணன் கூட்டத்துக்கு போறோம்னு தான் ஒரு முடிவா இருக்கும். என் ஃபேமிலியே கூட்டு போவேன் எல்லாருமே. புரியுதுங்களா?
இப்போ வந்து ரொம்ப உணர்ச்சி பங்க பேசுனீங்க. அந்த மாநாடு வெற்றி அடையணும்னு நம்ம எல்லாரும் வாழ்த்துறோம். அந்த மாநாட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதிக்கு வந்து வேட்பாளர் அறிவிச்சார். நிறைய தொகுதி வேட்பாளர் அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் என்னன்னா, அவர் எங்க நிற்க போறாரு, seeman அவர்கள் எங்க நிற்க போறாரு. ஏன்னா போன தடவை வந்து சென்னையில வந்து திருவொற்றியூர்ல நின்னாரு. இப்போ வந்து அவர் எங்க அவரோட பேர் எங்க அடிப்படுதுன்னா, இந்த காரைக்குடி அந்த சரௌண்டிங்ல தான் அடிப்படுது அவர் பேர். ஒருவேளை அவர் அங்கதான் நிப்பாரா, இல்ல மறுபடியும் சென்னை திருவொற்றியூர்லயே நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல என்ன எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அது அண்ணனோட விருப்பம். நான் சொல்றது என்னன்னா, போன தடவையும் அண்ணன் காரைக்குடி தான் நிக்கிறேன்னாரு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் மாற்றம் வந்தது. அது அண்ணனோட விருப்பம். அண்ணன் டிசைட் பண்ணுவாரு. ஒரு தலைவன் எங்க நிக்கணும் நிற்கக்கூடாதுன்னு அவருக்கு தான் தெரியும். நாங்க எங்க நில்லுங்க, ஆனா பெரம்பூர்ல நில்லுங்க, அண்ணன் திருவத்தூர்ல நில்லுங்க, நம்மளால சொல்ல முடியாதுல்ல. இப்ப நான் அதை சொல்லிவிட்டு நான் வந்து அண்ணன் கிட்ட என்ன நீ சொல்றேன்னு சொல்லி நான் கேள்விக்கு பதில் வாங்க முடியாது. அதனால அண்ணனோட விருப்பம், அண்ணன் எங்க நின்னாலும் கண்டிப்பா இந்த தடவை வெற்றி பெறுவார்.
சரிண்ணே, இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கெல்லாம் மிக தெளிவான பதில் சொன்னீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். மாநாடுக்கு இன்னும் ரொம்ப நாட்கள் இல்லை, இன்னும் ஒரு 20 நாட்கள் தான் இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போண்ணா. நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி.